ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல திரு அவதார படலத்துல 121வது பாடல் பார்க்க போறோம். பொய் வழி இல்முனி புகழ் தரு மறையால் இவ்வழி பெயர்கள் இசைத்துழி இறைவன் கைவழி நிதி எனும் நதி கலைமறையோர் மெய்வழி உவரி நிறைத்தன மேன்மேல். இதுதான் பாட்டு. இப்ப பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். பொய் வழியில் முனி, பொய் நெறி இல்லாத முனிவனாகிய வசிட்டன், புகழ் தரு மறையால் கூறப்படும் மறை நெறிப்படியே இவ்வழி பெயர்கள் இசைத்துழி இந்த விதமாக குழந்தைகளுக்கு பெயர் சூட்டிய பின்னர் இறைவன் கைவழி நிதி எனும் நதி, மன்னனுடைய கைகளில் வழியே பெருகி வரும் செல்வமாகிய ஆறு, கலைமறையோர் மெய்வழி உவரி, கலைகளில் வல்ல அந்தணாளர்களின் மனங்களாகிய கடலை மேன்மேல் நிறைத்தன, மேலும் மேலும் நிறையச் செய்தன. இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். பொய் வழி இல்முனி அப்படின்னு வர்ற இடத்துல பொய் வழி அப்படிங்கிறது பொய்யான நெறி. அதாவது வசிஷ்டன் வந்து எப்பேற்பட்டவன் அப்படின்னா பொய்யான நெறிகளின் பால் செல்லாமல் மெய்நெறியின் கண் நிற்பவன் அப்படிங்கிறதுனால பொய் வழி இல்முனி அப்படின்னு சொல்றாரு. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், முனிவன் அப்படின்னா ஏதோ எப்ப பாரு கோபித்துக் கொள்பவன் அப்படின்னு அர்த்தம் கிடையாது. அந்த இடத்துல முனிதல் அப்படிங்கிறது பற்றறுக்கும் தன்மை கொண்டவர்கள், உலகத்திலிருந்து உலக இன்பங்கள்ல இருந்து, அதாவது ஐந்து புலன்களும் உலக இன்பங்கள் நோக்கி செல்வதற்கு தடையாக அதை முனிந்து அவர்கள் பற்றை அறுப்பவர்கள். அதனாலதான் அவர்களுக்கு பேர் முனிவர்கள் அப்படின்னு. அதனால இங்க வசிஷ்டனை சொல்லும் பொழுது கம்பர் என்ன சொல்றாரு, பொய் வழி இல்முனி அப்படின்னு. அதே மாதிரி அவர் வந்து புகழ் தரு மறையால் இவ்வழி, அதாவது எப்படி வேத முறைகள் என்ன சொல்லியிருக்கோ அந்த நெறியின்படி செய்ய வேண்டிய சடங்குகளை செய்து அப்படின்னு சொல்ல வர்றாரு. அதனால புகழ் தரு மறையால் அப்படின்னு சொல்றாரு. எப்படி வேதங்கள் இது புண்ணியாஜனம் பண்ணும் பொழுது எப்படி பெயர் சூட்டணுமோ அந்த விதியின்படி சடங்குகள் செய்து முடிக்கப்பட்டன அப்படின்னு. இசைத்துழி அப்படின்னு வர்றதுல நம்ம ஏற்கனவே நம்ம பார்த்திருக்கோம் நிறைய பாடல்கள்ல, நடந்துழி, செய்துழி, வந்துழி அப்படின்னு வர்ற இடத்துல உழி அப்படிங்கிற சொல் எல்லாமே காலத்தை குறிச்சு அந்த சமயத்துல அப்படிங்கிற பொருள். அதனால காலத்தை குறிச்சு நிற்கக்கூடிய ஒரு சொல் அது. இதுல மெய் வழி உவரி நிறைத்தன அப்படின்னு வர்ற இடத்துல மெய் வழி அப்படின்னா மெய் நெறி அப்படின்னு அர்த்தம். உவரி அதாவது உவர்ப்பு நீர், அத உவரி அப்படின்னு சொல்றாங்க. கடல் வந்து உப்பு தண்ணி தானே, அதனால கடலுக்கு வந்து உவரி அப்படின்னு பேரு.
இங்க அவர் கம்பர் என்ன சொல்ல வர்றாருன்னா, அதாவது மெய்நெறி நிற்கும் அந்தணாளர்களின் மனமாகிய கடல் அப்படின்னு அவங்க அந்தணாளர்கள், அதாவது அந்தணர்களுடைய மனசு கடல் மாதிரி இருக்கு அப்படின்னு உருவகம் செய்யறாரு. அத இவரு தசரதன் வந்து எப்பேற்பட்ட பிள்ளைகளுக்கு பெயர் சூட்டிய பின்னர் பெரியவர்களுக்கெல்லாம் தானம் தசரதன் தானம் செய்தான் அப்படின்னு தான் இந்த பாட்டுல சொல்ல வர்றாரு. அந்தணாளர்களுடைய மனசை கடலாக்கி இவர் கொடுக்கக்கூடிய கொடை நிதியை வந்து நதி அப்படின்னு உருவகம் செஞ்சு இந்த மாதிரி உருவகம் செய்வதற்கு வந்து உருவக அணி அப்படின்னு பேரு. இதுல தசரதன் தான நீர் எப்பவுமே ஒரு ஏதோ ஒரு தானம் செய்யறதா இருந்தாலும் சரி, இது தட்சணை கொடுக்கறதா இருந்தாலும் சரி, கொஞ்சம் ஜலம் ஒரு பஞ்சாத்திர உதிரணியில ஒரு உதிரணி ஜலம் விட்டு கொடுக்கறது தான் மரபு. அதுதான் வேத முறைப்படி. ஏன் அப்படி செய்வாங்கன்னா, பொதுவாவே இது வந்து ஒரு என்ன சொல்றது, அப்போ நீர்ல வந்து எல்லா உயிரினங்களும் அதுல இருந்து தான் ஜனிக்குது, அதுல இருந்து தான் ஆரம்பிக்கிறது அப்படின்னு. அதனால இங்க தானம் கொடுக்கும் பொழுது என்ன பாவத்துல கொடுக்கணும்னா, நான் உனக்கு கொடுக்கறேன் நீ வாங்கிக்கிற அப்படிங்கிற ஒரு எண்ணம் இல்லாம, இது எல்லாமே கடவுள் எனக்கு கொடுத்த அருள், அதுல நான் உனக்கு தரேன் அப்படிங்கிற ஒரு பாவம் தான் இருக்கணும். அது அதை ஞாபகப்படுத்துறதுக்காக தான் தண்ணி விட்டு கொடுக்குறோம். அதனால இது பொதுவாவே இது கிரகஸ்தர்கள்லாம் மனைவிமார்கள் வந்து இப்ப ஒரு பஞ்சாத்திர உதிரணி வச்சிருப்பாங்க. இவங்க தானம் கொடுக்கும் பொழுது ஒரு உதிரணி ஜலம் எடுத்து விடுவாங்கல்ல, அதுவும் அதுக்கு தான். அது வந்து it is sanctified by the wife. நம்ம மட்டும் கணவன்மார்கள் மட்டும் ஆம்பளைங்க மட்டும் தனியா தானம் கொடுத்தா அந்த தானம் வந்து அதுக்கு மதிப்பே கிடையாது. மனைவியும் சம்மதிச்சு கொடுக்கணும் அப்படின்னு. நம்ம வந்து பெண் விடுதலை, பெண் உரிமை ஏதோ இந்த காலத்துல இருக்கக்கூடிய சமாச்சாரம், அந்த காலத்துல எல்லாம் பெண்களுக்கு மதிப்பும் கிடையாது மரியாதையும் கிடையாது அப்படிலாம் நம்ம தப்பா நினைச்சுக்கிட்டு இருக்கோம். அப்படிலாம் கிடையாது. அப்படி இருந்ததுன்னா இந்த மாதிரி இது ஒரு உதிரணி ஜலத்தை எடுத்து விட்டு நீயும் சேர்ந்து அதுக்கு சம்மதிச்சாதான் அந்த தானத்துக்கே மதிப்பு அப்படிங்கிற ஒரு சடங்கெல்லாம் நம்ம வச்சிருக்கவே மாட்டோம்ல. எதுக்கு சொல்ல வரேன், அந்த மாதிரி தானமா இருந்தாலும் சரி, தட்சிணை குரு தட்சிணை கொடுக்கறதா இருந்தாலும் சரி, என்னவா இருந்தாலும் சரி, தான நீரோடு கொடுக்கணும். அந்த நீர் தசரதன் எப்படி கொடுக்கறான்னா ஒரு கடல் அளவு, அதாவது ஒரு நதி வாரியோ வாரின்னு தண்ணி மாதிரி செலவழிக்கிறான் அப்படின்னு அதுக்கும் தண்ணியை தான் நம்ம உதாரணமா சொல்லுவோம். அந்த மாதிரி இவர் தான நீர் தசரதன் கொடுக்கறது வந்து எந்த அளவுக்கு இருக்குன்னா ஒரு நதி அளவுக்கு நிதியை எடுத்து கொடுக்கறதுக்கு பண்றாரு அப்படின்னு வர்ணிக்கிறாரு கம்பர். அளவற்ற செல்வம் கொடுக்குற இது வந்து இன்னொரு விஷயமும் இதுல இருக்கு. எப்ப வந்து நதி அளவுக்கு தண்ணி விட்டு விட்டு கொடுக்க வேண்டியதா இருக்கும், அளவற்ற செல்வம் கொடுக்கும் பொழுது தானே அவ்வளோ அவ்வளவு தூரம் செய்ய வேண்டியதா இருக்கும். அதே மாதிரி அப்படி கொடுக்கக்கூடிய செல்வமும் அந்தணர்களுக்கு எப்படி அவங்க மனசை கொண்டு போய் நிரப்புது அப்படின்னா, ஆறு எப்படி நதியை கொண்டு போய் இது கடலை கொண்டு போய் ரொப்புதோ அந்த மாதிரி நிறைவு செய்கிறது அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆறு வந்து வற்றவே வற்றாது, தொடர்ந்து அது கடல்ல கொண்டு போய் சங்கமிச்சுக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி இவர் எப்படி இடைவிடாமல் ஆறு இதுல கடல்ல கொண்டு போய் சேருதோ அந்த மாதிரி இவர் அளவற்ற செல்வம் கொடுத்து கொண்டே இருக்கார் அப்படின்னு சொல்ல வர்றார் கம்பர். இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. பொய்வழி இல்முனி புகழ் தரு மறையால் இவ்வழி பெயர்கள் இசைத்தொழி இறைவன் கைவழி எனும் நிதி எனும் நதி கலைமறையோர் மெய்வழி உவரி நிறைத்தன மேன்மேல். இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ரசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.